2 கப் அளவுக்கு நான் மசாலா டீ செய்ய போகிறேங்க. அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா 1 கப் அளவுக்கு தண்ணியை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணிக்கணும். அதில் வந்துட்டு ஒரு துண்டு இஞ்சியும் வந்து இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 போட்டுக்கலாம். ஆனால் அது பெருசாக இருந்ததுன்னா 2 போட்டுக்கலாம், சின்னதாக இருந்ததுன்னா 3 இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா கிராம்பு வந்துட்டு ஒரு 2 போட்டுக்கலாங்க. பெப்பர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 முழுசாக போட்டால் போதும், தட்டி போடக்கூடாது. மசாலாலாம் பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு அளவாக தாங்க போடணும், ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறமா வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூளும் போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருணுங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டால் தான் அதோட எசன்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா இறங்கி மசாலா வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் சுகரும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இனிப்பு அந்த அளவுக்கு போட்டால் போதும். ஒரு கப்பு தண்ணியை தான் நான் பாயில் பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா 1.25 கப்பு பால் வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா கட்டி பால் ஊற்றிருக்கேன். இதை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்காவது சிம்மிலே வச்சு நம்ம நல்லா வந்து கொதிக்க விடணும். அவ்வளோதாங்க, மசாலா டீயும் ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.